எங்களுடைய நிலப்பாட்டை ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி ஏற்கனவே அறிவித்திருக்கின்றது. இந்த தேர்தலிலே போட்டியிடுகின்ற வேட்பாளராக போட்டியிடுகின்ற ஜனாதிபதி வேட்பாளராக போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களை நாங்கள் ஆதரிக்கின்றோம். அது எங்களுடைய நிலப்பாடு என்பதை மிக தெளிவாகவும் அதற்கான காரணங்களையும் நாங்கள் எடுத்து சொல்லியிருக்கின்றோம். அந்த வகையில் எத்தனை வேட்பாளர்கள் போட்டியில் தேர்தலில் களத்தில் இறங்கினாலும் எங்களுடைய நிலப்பாடு வேட்பாளராக போட்டியிடுகின்ற ரணில் விக்ரமசிங்கே அவர்களை ஆதரிப்பு என்பதால் எங்களுடைய ஈழ மக்களுக்கான கட்சியுடைய நிலைப்பாடாக இருக்கின்றது. ஜனாதிபதி தேர்தல் அறிவிக்கப்பட்டுள்ள சூழலில் பல்வேறு தென்னிலங்கையினுடைய வேட்பாளர்கள் கட்டுப்பணம் செலுத்துகின்ற செய்திகளும் வந்து கொண்டிருக்கின்ற இந்த சூழலில் தேர்தல் திணைக்களம் அடுத்த வருடம் இறுதி அடுத்த வருட நடுப்பகுதியிலே பாராளுமன்ற தேர்தலும் நடைபெற நடைபெறும் என்கின்ற ஒரு தகவலையும் செய்தியையும் செய்தி குறிப்பாக வெளியிட்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் சமீபத்தில் ஏழு கட்சிகளினுடைய ஏழு கட்சிகள் கூட்டம்னு சொல்லி சிவில் அமைப்பினருடன் தாங்கள் ஏதோ ஒப்பந்தம் செய்து கொண்டதாக ஒரு செய்தியை வெளியிட்டிருந்தார்கள். அதற்கான புகைப்படங்களும் சமூக வலைத்தளங்களில் சோசியல் மீடியாவிலும் வெளியாகியிருந்தது. உண்மையில் இரண்டு நாடுகள் இரண்டு கருத்து வேறுபாடுகள் உள்ளவர்கள் ஒப்பந்தம் செய்வதை நாங்கள் பார்த்திருக்கின்றோம். இரண்டு தரப்பினர்கள், இணக்கப்பாடு இல்லாத ரெண்டு தரப்பினர்கள் ஒரு இணக்கத்துக்கான ஒரு பொது ஒப்பந்தத்தை செய்வதை பார்த்திருக்கின்றோம். ஆனால் இங்கு தமிழ் மக்களுடைய பிரதிநிதிகளாக சொல்லிக்கொள்கின்ற சில கட்சி உதிரி கட்சிகள் சிவில் அமைப்பினருடன் நாங்கள் ஒப்பந்தம் செய்து கொண்டோம், அது ஒரு பெரிய ஒரு விடயமாக தாங்கள் பார்ப்பதாகவெல்லாம் அதனூடாக பெரிய ஒரு பேரெழுச்சி ஏற்பட்டிருக்கின்ற என்றெல்லாம் ஒரு செய்திகளை அவிட்டு விட்டிருக்கின்றார்கள். உண்மையிலேயே இவர்கள் எதிர்வருகின்ற நாடாளுமன்ற தேர்தலினுடைய தோல்வி கலக்கத்திலிருந்து தான் இவ்வாறான நாடகத்தை அரங்கேற்றிருக்கின்றார்களே தவிர இது தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனைக்கான தீர்வுக்கான இந்த ஒப்பந்தமோ எதுவுமே கிடையாது. சிவில் அமைப்பினர் என்று ஒரு பகுதியினர் அங்கீகரிக்கப்பட்ட அரசியல் கட்சி என்று சொல்லிக்கொண்டு இவ்வாறான செயற்பாடு ஈடுபட்டிருக்கின்றார்கள். அதில் சிலர் அரசியல் கட்சிகளாக பதிவு செய்யப்பட்டவர்களும் இருக்கின்றார்கள். ஆகவே இந்த நிலையில் நாங்கள் பார்க்கின்ற பொழுது இது ஒரு தமிழ் மக்களை ஏமாற்றுகின்ற இந்த ஒப்பந்தத்தை தாங்கள் செய்துள்ளதாகவும் கூறுகின்றார்கள். அதில் இன்னும் தங்களுடைய பொது வேட்பாளர் யார், சின்னம் யார் என்றெல்லாம் அவர்கள் இந்த தகவலை இதுவரை வெளியிடவில்லை. இது இன்னும் அங்கே குழப்பங்கள் நீடித்து கொண்டு தான் இருக்கின்றன. இரண்டா இது வந்து ஏமாற்றுத்தனமான ஒரு செயல்பாடு. ஆகவே எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் உரிமை பிரச்சனை தொடர்பாக இந்த பெரும்பான்மை சமூகத்தைச் சேர்ந்தவர்கள்லாம் அங்கே இந்த தேர்தலில் தெரிவாகக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது எல்லோருக்கும் தெரிந்த விடயம். இன்று சில கட்சியினுடைய தலைவர்கள் சொல்கின்றார்கள், சமஷ்டி எக்கு யார் இடங்குகின்றார்களோ அவருடன் தான் நாங்கள் பேசுவோம் என்கின்ற கருத்துக்கள் வருகின்றன. இன்னும் தேர்தல் விஞ்ஞாபனங்கள் வெளியாகினதன் பின்னர் அந்த தேர்தல் விஞ்ஞாபனங்களின் அடிப்படையில் நாங்கள் தேசிய கட்சியினுடைய வேட்பாளர்கள் ஜனாதிபதி வேட்பாளரை தாங்கள் ஆதரிப்பர் என்ற ஒரு நிலைப்பாட்டை எடுத்திருக்கிறதாகவும் ஒரு செய்திகளும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த சூழ்நிலையில் இந்த ஏழு கட்சிகளுடைய கூட்டு என்கின்ற ஒரு ஒரு செயல்பாடு என்பது மக்களை முட்டாளாக்குகின்ற ஒரு செயற்பாடாகவே, அரசியல் பித்தலாட்டம் காண்பிக்கின்ற செயல்பாடாகவே இருக்கின்றது என்பதை நாங்கள் இந்த இடத்துல தெளிவாக சொல்லிக் கொள்கின்றோம். அதே போன்று கடந்த ரெண்டாயிரத்தி பதிமூன்றாம் ஆண்டு நடைபெற்ற வடக்கு மாகாண சபை தேர்தலில் அங்கே தென்னிலங்கையிலிருந்து இழுத்து வரப்பட்ட முன்னாள் நீதியரசர் என்று சொல்லப்படுகின்ற ஒருவரை அவர்கள் தமிழ் தேசிய கூட்டமைப்பு அவரை அழைத்து வந்தது. செங்கம்பளம் விரித்து இங்கே அழைத்து வந்து வடக்கு பகுதிக்கு அழைத்து வந்து புஞ்சி பொருளையில் வாக்காளராக இருந்தவரை அழைத்து வந்து அவருக்கு முதலமைச்சராகவும் ஆக்கி பல செயல்பாடுகளை செய்திருந்தது. அதை இன்று கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு திரு சுமந்திரன் அவர்கள் தன்னுடைய ஒரு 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 கலந்துரையாடலிலே மிக தெளிவாக சொல்கின்றார், நாங்கள் தவறிழைத்து விட்டோம் என்று. இந்த விடயத்தை நாங்கள் ஏற்கனவே கூறியிருந்தோம். ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தெளிவாக கூறியிருந்தது. இந்த மக்களுடைய பயணத்திலே, இந்த மக்களுடைய ஈழ விடுதலை போராட்ட பயணத்திலே பங்கெடுத்தவர்கள் எவ்வளவோ இருக்கின்ற பொழுது இவ்வாறான செயற்பாட்டை செய்கின்றார் என்ற விடயத்தை நாங்கள் சுட்டி காட்டியிருந்தோம். ஆனால் அன்று இல்லை, அவர் நீதியரசர், அவர் பல விடயங்களை க சாதிப்பார், ஓய்வு பெற்றவர், அவர் பல விடயங்களை செய்ய முடியும் அவரால் என்கின்றெல்லாம் மக்களை ஏமாற்றி அமைந்தது தமிழர் அரசு என்று சொல்லலாம் என்று சொல்லி பல்வேறு செய்திகளை வெளி வெளியிட்டு அரங்கேற்றத்தை காட்டினார்கள். ஆனால் இன்று அவர்கள் சொல்கின்றார்கள், அந்த செயற்பாடு என்பது தாங்கள் விட்ட மகா தவறு, தமிழரசு கட்சி செய்த தவறு என்பதை இன்று ஒற்றுக்கொள்கின்றார்கள். அந்த விடயத்தை நாங்கள் அன்றே சுட்டி காட்டியிருந்தோம். இவ்வாறானவர்கள் இந்த இதுக்கு உதவாதவர்கள், இவர்கள் கடந்த ஈழ விடுதலை போராட்டம் இருந்த பொழுது எங்களுடைய தமிழ் இளைஞர்கள் வடக்கிலிருந்து தென்னிலங்கைக்கு தஞ்சமடைய சென்றவர்கள், அங்கிருந்து தப்பிச் செல்ல வெளிநாட்டுக்கு செல்ல முயற்சியெல்லாம் பயங்கரவாத தடை சட்டத்தின் கீழே அவர்களெல்லாம் கைது செய்து சிறையிட்டவர்கள் என்றெல்லாம் பல விட சொல்கின்ற போது இல்லை இல்லை அதை எல்லாத்தையும் மூடி மறைத்தார்கள். இன்று அந்த விடயத்தை ஒப்புக்கொள்கின்றார்கள். அதே போன்று தாங்கள் அந்த அமைச்சரவைகள் இருந்தவர்கள் எல்லாம் மாற்றம் செய்த போது தாங்கள் எல்லாம் மௌனமாக இருந்ததுக்கு வவுனியாவிடம் மன்னிப்பு கேட்கின்ற கருத்தெல்லாம் சொல்லியிருக்கின்றார்கள். ஆகவே இந்த விடயங்களை ஏற்கனவே தீர்க்க தரிசனமாக ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி தெளிவாக சொல்லியிருந்தது. அதுதான் இன்று காலங்கடந்து அவர்கள் ஏற்றுக்கொண்டிருக்கின்ற விடயத்தையும் நாங்கள் இந்த இடத்திலே சுட்டிக்காட்ட விரும்புகின்றோம். இனிவரும் காலங்களிலும் ஈழ மக்கள் ஜனநாயக கட்சி எடுக்கின்ற அரசியல் நிலப்பாடு என்பதும் காட்டுகின்ற தீர்க்க தரிசனமான வழிமுறை என்பதுதான் இந்த மக்களுக்கு ஒரு விமோசனத்தை பெற்றுத்தரும் என்பதை நாங்கள் தெளிவாக சொல்கின்றோம். அதாவது நாங்கள் மத்தியில் கூட்டாட்சி, மாநிலத்தில் சுயாட்சி என்கின்ற அரசியல் இலக்குடன் செயல்பட்டிருக்கின்றோம், அந்த செயற்பட்டு வருகின்றோம். அந்த வகையில் தென்னிலங்கையிலே மத்தியிலே அர ஆட்சியிலே அமர்கின்றவர்களுடன் நாங்கள் எங்களுடைய தமிழ் மக்களுடைய அரசியல் நிலப்பாடு, அன்றாட பிரச்சனை, அதே போன்ற அபிவிருத்தி தொடர்பாக பேசி ஒரு இணக்கமான ஒரு தேசிய நல்லிணக்கத்தினூடான ஒரு பிரச்சனை தீர்ப்பதற்கான முயற்சிகளிலே அந்த செயல்பாடில் ஈடுபட்டிருக்கின்றோம். அந்த வகையில் சந்திரிகா அம்மையார் ஆட்சியில் இருந்த போது கூட டக்ளஸ் தேவானந்தா அவர்கள் வடக்கின் புனர்வாழ்வு புனரமைப்பு அமைச்சராக இருந்திருக்கின்றார்கள். அதன் பின்னர் பல ஆட்சி மாற்றங்கள் நடந்திருக்கின்றது. அதன் பின்னர் மஹிந்த ராஜபக்ச அவர்கள் இருக்கின்ற பொழுது இருந்திருக்கின்றார்கள், அமைச்சராக இருந்து பணியாற்றியிருக்கின்றார்கள். பின்னர் கோட்டாபய ராஜபக்ச அவர்கள் இருந்த பொழுதும் இருந்து நாங்கள் செயல்பாடுகளை செய்திருக்கின்றோம். ஆக நாங்கள் தனிப்பட்ட ரீதியாக இப்பொழுது ரணில் விக்ரமசிங்கே அவர்கள் ஜனாதிபதியாக இருக்கின்றார்கள். அந்த இதிலேயும் வந்து நாங்கள் அமைச்சர்களிடம் தான் செயல்பட்டு கொண்டிருக்கின்றோம். ஆக நாங்கள் ஒரு கட்சியினுடைய பிரமுகர்களாகவோ அல்லவருடைய முகவர்களாகவோ நாங்கள் செயற்படவில்லை. ஈபிடிபி தனித்துவமான செயற்பாட்டில் தன்னுடைய பணிகளை மக்களுடைய நலன் சார்ந்து முடிவெடுத்து பயணிக்கின்றோம்.